ஹலோ, என்னடி அஹ் எங்களை இப்பெல்லாம் சரியா பார்க்க வர மாட்டேங்கிற, புது பணக்காரி ஆயிட்டேன்னு ரொம்ப திமிரா? எங்களை என்னன்னு கூட கண்டு கூட மாட்டேன்ற. வந்து எவ்வளோ நாள் ஆச்சு இங்க வந்து யூஎஸ்ல இருந்து வந்து எங்களை பார்க்க கூட வரல நீ. ம் ரொம்ப தான்.
அடி போடி, நான் எவ்வளவு பணம் நகை வச்சிருக்கேன்னு பார்க்க வேண்டாம். நான் வந்துட்டே இருக்கேன். ம். இதோ வந்துட்டே இருக்கேன்டி.
ஹலோ ரோசி, என்னம்மா கால் பண்ணா கட் பண்ணி விட்டுட்டே இருக்க? ஆமா, நீ எங்க தான் இருக்க?
சொல்லுங்க டாடி, நான் வெளியே இருக்கேன். என்ன விஷயம்?
என்ன வெளியே இருக்கியா? இப்ப என்ன ஆச்சு தெரியுமா? உங்க அம்மா மாடியில இருந்து கீழே இறங்கும் போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு நிறைய ரத்தம் போச்சு தெரியுமா? இதை சொல்லலான்னு பார்த்தா நீ கால் கட் பண்ணி விட்டுட்டே இருக்க. சீக்கிரமா வா, கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு. நம்ம வீட்டு பக்கத்து தெருவில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துருக்கேன், சீக்கிரம் வா.
சரிங்க டாடி, இப்போவே நான் வந்துடுறேன். ஐயோ, மம்மிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நான் விட மாட்டேன் மம்மி, நீ எங்க இருந்தாலும் எனக்கு வேணும். என்னை விட்டு போயிடாத மம்மி. எந்த காரணத்துக்கும் என் மம்மியை நான் விட்டுற மாட்டேன். எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் என் மம்மியை நான் காப்பாத்திடுவேன். இந்த உலகத்தை விட்டு விட்டு போக விட மாட்டேன் மம்மி. உன் மேல நான் என் உயிரே வச்சிருக்கேன் மம்மி. என்னை விட்டு போயிடாதீங்க. உங்க மேல நான் எவ்வளோ லவ் வச்சிருக்கேன் mummy. I love you, I love you mummy, I love you, I love you mummy. எந்த காரணத்துக்கும் உன்னை விட்டு போக விட மாட்டேன் மம்மி, போக விட மாட்டேன் மம்மி.
ரோசி வாமா, சீக்கிரம் வா.
டாடி, மம்மி எங்க டாடி? மம்மி எங்க?
சரி சரி, அழாத வாமா. மம்மி ஐசியூல இருக்காங்க, உள்ள விட மாட்டாங்க டாக்டர். இது வழியா பாரு.
மம்மி, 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 நான் ரோசி வந்திருக்கேன் மம்மி. ஐயோ, வயிறெல்லாம் வச்சிருக்காங்களே மம்மி. மம்மி, உன்னையா மம்மி ஐசி வார்டில் வச்சிருக்காங்க. என்னால நம்ப முடியல மம்மி. மம்மி, உன்னை எப்படியாவது நான் காப்பாத்திடுவேன் மம்மி.
ஐயோ, மம்மிக்கு மூச்சு வாங்குது, ஏதோ ஆகுது போலமா. டாடி இங்க வந்து பாருங்களேன், மம்மிக்கு ஏதோ ஆகுது. டாடி, டாடி இங்க வாங்க, சீக்கிரம் வாங்க டாடி.
என்னாச்சுமா? ஐயோ டாக்டர், டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இது ஹாஸ்பிட்டல் நினச்சிங்களா, உங்கள் வீடு நினச்சிங்களா? இது ஒப்பார வச்சு அழுதுட்டு இருக்கீங்க. தள்ளி போங்க, எங்கள் கடமையை செய்ய விடுங்க. நர்ஸ், அந்த பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் இன்க்ரீஸ் பண்ணுங்க. கமான், சீக்கிரம்.
மம்மி, ஐயோ.
பிரைஸ் லார்ட். எபிசோட் டுவெல்க்கான கேள்விகளை நாம் பார்க்க போகிறோம். சென்ற எபிசோடில் ஜூலியின் தாய் என்ன வசனத்தை சொன்னார்கள்? உங்களுடைய சரியான விடையை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.